ஒரு ஆனா மழை பெய்ய மாட்டேங்குது. என்னத்த இந்த ஊர்ல. ஒரு வெத்திலைய ஒழுங்கா போட விடுறாங்க இல்ல. எவனோ தேவை வைக்கிறவன் பத்திரிக்கை கொண்டாந்துட்டான் போல இருக்கு. தம்பி, என்ன பெற்றவங்க நீங்க தானா?
அண்ணே. சும்மா தானே.
ஆ, வாங்கப்பா, உட்காரு பா. இந்தாங்கப்பா, இதை குடிங்கப்பா. என்னப்பா சும்மா தானப்பா தம்பி?
சும்மா தானே, சும்மா தானே. இந்த தாலுகா ஆஃபீஸ் வரையும் வேலையா இருந்தேன்.
ஆ.
அதான் சரி உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு பார்த்துட்டு போலாம் வந்தேன். என்ன பண்றீங்க?
என்னன்றாதான் இருக்கிறேன். இந்த நொத்தாச்சி ஒரு முக்கியமான வேலையா காரைக்குடி வரைக்கும் போயிருக்கா. நான் மட்டும்தான் இருக்கேன்.
சரி.
நம்ம
தம்பி எங்க?
தம்பியா? அவன் எங்கே திரியிறானோ அவனை ஏன் இப்ப நீ கிளப்புற? பேசாம இரு. டிராக்டர் எடுத்துட்டு போய் வயல்லாம் உழுதுட்டு வாடான்னு சொன்னேன். நம்ம வயலை போய் இந்த இருக்கிற ஊர் போயிட்டு வயலை பூரா உழுதுட்டேன்.
சரி.
நம்மோட்டு வயலை உழுகாம வந்துட்டேன். உழுதாலும் பரவாயில்ல, இந்த உழுதவன்கிட்ட பூரா ஒத்த ரூபா காசு வாங்காம வந்து வந்திருக்கேன்.
விடுங்கண்ணே, ஒரு பொண்ணு உள்ளே பார்த்து கட்டி வச்சேன்னா அவன் குழப்பம் வந்து பார்த்து போயிடாங்க.
ஒன்றும் இல்லை அப்பா, நான் நாலு இடத்துல சொல்லி வச்சிருக்கேன் பொண்ணு பிள்ளைக்கு. அவன் அவன் ஒரு நாலஞ்சு இடத்துல சொல்லி வச்சிருக்காப்பா.
சரி விடுங்கண்ணே, நீங்க ஒருவருக்கு வந்து காலத்துல பார்த்தா காலத்துல பொண்ணு என்னது?
தம்பி, நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா விளங்கலையா?
என்னண்ணே பொண்ணு உள்ள பாக்குறியா? அவன் ஒரு பக்கம் நீங்க ஒரு பக்கம் பாக்குறீங்களா என்னண்ணே?
ஏப்பா, நான் இவனுக்கு பொண்ணு பிள்ளை பார்த்தா அவன் யாரோ அவன் இன்னொருத்தனுக்கு பொண்ணு வாக்குறதுக்கு இருக்காப்பா. மூதேவி, உனக்கே இன்னும் பொண்ணு கிடைக்கல, அதை நீ மறந்துட்டு அடுத்தவனுக்கு என்ன பொண்ணு வாக்குற நீ?
வந்து
அப்புறம் வந்து சொல்லி கொடுங்க இருங்க, திருப்பதி கொஞ்சம் வாங்கிடுவேன்.
தொலைதா விடுங்கண்ணே, இதான்.
ஆமா, சொல்லி கொடுங்க. இப்ப என்னடான்னா, இங்க விவசாயம் பூரா அப்படியே கிடக்கு.
ம்.
விவசாயம் கிடக்கு, ஆடு மாடு கிடக்கு, டிராக்டர் கிடக்கு. இதெல்லாம் போட்டுவிட்டு யாரோ மாநாடு போடுறோம்னு கூப்பிட்டுருக்காங்கன்னா அங்கே போயிருக்காப்பா. ம்?
எனக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கல.
இப்படிலாம் இருந்தா எப்படிப்பா பண்றது? என்னப்பா நீங்க எப்போ வருவீங்கன்னு பார்த்தேன் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு இதை. சொல்லி வச்சிருங்க அவன்கிட்ட.
வரட்டும்ண்ணே, வந்தா அப்படின்னா நான் கூப்பிட்டு.
அப்புறம் என்ன, அப்பாலாம் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.